இப்பதான் ஒருத்தன் அடிச்சு விட்டான். என்ன வேணும் உனக்கு?
ஐயா, நான் மெலத்தூர்ல இருந்து வந்திருக்கேன் ஐயா. எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க ஐயா. அவங்க கண்ணால் கட்டி கொடுத்துட்டேங்க ஐயா. அவங்க பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்காங்க ஐயா.
அவங்கள சந்தோஷமா இருக்க விட்டுட்டு ஏன் எங்க உயிரை வாங்குற? இதையெல்லாம் பேசிக்கிட்டு இங்க நிக்காத, கிளம்பு கிளம்பு, முதல்ல இடத்த காலி பண்ணு.
அம்மா, எனக்கு வயசாயிடுச்சுமா. இப்போதைக்கு வருவாய் எதுவும் இல்லம்மா. நான் கொண்டு வந்த ரெண்டு மருமகளும் சோறு போடாம என்ன அடிச்சு துரத்திட்டாளுவோம்மா. ஒரு பழப்பும் இல்லாம நாரோடியா வந்துட்டேம்மா.
சரி சரி, உன்னோட வெட்டி கதையெல்லாம் போதும், நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
கிளம்புமா முதல்ல.
ஐயா, அம்மா, கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கம்மா. மார்கழி குளிருமா, பயங்கர சாரல்மா, உடம்பு தாங்கலம்மா. ஏதாவது பழசுப்பட்டு இருந்தா போத்திக்க கொடுங்க தாயி, நீங்க நல்லா இருப்பீங்கம்மா.
ஓஹோ, இதுக்குதான் இம்புட்டு பில்டப்பா. இதோ பாருமா, எங்க வீட்டுக்கு ஒரு முக்கியமான விஐபி வர போறாங்க. அவங்க வர்ற நேரத்துல இந்த மூஞ்ச வச்சு நின்னா நல்லாவா இருக்கும்? முதல்ல கிளம்புமா, கிளம்பு கிளம்பு கிளம்புமா. துணி கிடையாது, ஒரு மணியும் கிடையாது.
கொஞ்சம் கருணை காட்டுங்க சாமி. எனக்கு தள்ளாத வயசு, குளிர் தாங்க முடியல சாமி. சீலை எதுவும் இருந்தா கொடுங்க சாமி, நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த ராத்திரி மட்டும் இந்த வீட்டு ஓரத்துல படுத்துக்கிறேன் சாமி. கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சாமி.
துணியே கிடையாதுங்கிற கெட்ட கேடுக்கு இடம் கேக்குதோ? போடி போடி வெளியிலங்கிற.
ஒரு பழைய துணியாவது கொடுத்தாயி.
அம்மா, பார்த்தா பாவமா இருக்குமா. நான் வேணா என்னுடைய துண்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கவா?
துண்டு குடுக்கறாரா துண்டு? மயிலுக்கு போர்வை போத்தின வள்ளல் பரம்பரை பாரு. இந்த பாருமா, ஒரு துண்டும் கிடையாது, ஒரு மணியும் கிடையாது. நீ முதல்ல கிளம்பு, சும்மா பேசிக்கிட்டு.
கிளம்பு, இப்ப கிளம்பல எங்க வீட்டு நாயை விட்டுருவான். கிளம்பி போ முதல்ல.
உங்க வீட்டு நாயும் வேண்டாம், ஒரு பேயும் வேண்டாம். அந்த மருமகனுக்கே தலை சாய்க்க இடம் இல்ல. நான் இங்க ஏமாத்துறேன் ஐயா. ஐயா, நான் போறேன் ஐயா. ஐயா, நான் போறேன் ஐயா. நான் போறேன் ஐயா. நான் போறேன் ஐயா. நான் போறேன் ஐயா. போறேன் ஐயா.
ஏங்க வாங்க, பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல.
போகல.
டைமே வேஸ்ட் பண்ணிட்டீங்க. எல்லா சீரியலும் முடிஞ்சு போச்சுங்க.
ஏண்டி, கடவுள் வாரா வாரான்னு சொன்னதா நீங்க தானே கேட்ட? நான் என்னமோ டிவி ரிமோட்டை புடிங்கி வச்சுக்கிட்ட மாதிரி ரொம்ப தான் அடிக்கிறேன். சரி, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டியா?
இல்லப்பா, அம்மா ரெண்டே ரெண்டு முறுக்கு தான்ப்பா கொடுத்தாங்க. நான் கூட இன்னும் சாப்பிடலப்பா. அது கூட பரவாயில்லப்பா, புது Dress, புது தோடு, புது செயின் எல்லாம் போட்டு கடவுள்கிட்ட காட்டலான்னு இருந்தேன்ப்பா. எல்லாம் வேஸ்டா போச்சுப்பா.
ஆமா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா, வராத கடவுளை நம்பி என் பிள்ளைகளை பட்டினியா போட்டதுதான் மிச்சம்.
அம்மா, இம்புட்டு ஐட்டம் செஞ்சிருக்கீங்களே, இதெல்லாம் எப்படிம்மா தின்றது?
முடிஞ்ச வரைக்கும் திம்போம், முடியலைன்னா இந்தா இருக்கவே இருக்கு ஃப்ரிட்ஜ், ஒரு வாரத்துக்கு வச்சு திம்போம். அதுவும் முடியலையா எதுக்கு உங்க அப்பா இருக்காரு?
என்னடி, நான் என்ன நாயா?
ஏங்க அதுங்களை போய் இழுக்கிறீங்க? அதுங்க நல்லா இல்லைன்னா மோந்து பார்த்துட்டு ஓடிருங்க. அதுங்களும் போய் உங்களோட கம்பேர் பண்ணாதீங்க.
ஏம்மா, ஒரு வயசான தாத்தா வந்தார்ல, அவரை பார்க்கவே பாவமா இருந்ததுமா. அவருக்காச்சும் கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்துருக்கலாம்ல.
நல்லா இருக்கே நியாயம். நாம பணம் போட்டு இவ்வளவு ஆக்கி வைப்போமா? அட்ரஸ் இல்லாத அண்ணா காவடிக்கு இவங்க தூக்கி கொடுப்பாங்களா? போட்டானா பாரு. சரி சரி, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடு. ச்சே, கடவுள் வாராருன்னு சொல்லி எல்லா பலகாரமும் வீணா போச்சு. ச்சே, எல்லாம் போச்சு. கடவுள் வார வாரன்னு சொன்னது செலவு பண்ணதெல்லாம் வீணா போச்சு. வாரம் தானே சொன்னாரு, ஒண்ணும் புரியலையே. ச்சே, ஏன் இப்படி பண்ணாரு? வாரம் தானே சொன்னாரு.
துரைசாமி, துரைசாமி.